Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. இன்றைக்கி வல்லாரக்கீரையை வச்சு ஒரு கூட்டு எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். ஸ்கூலில் படிக்கிற குழந்தைகளுக்குலாம் நல்லா ஞாபக சக்தி அதிகரிக்க, படித்ததெல்லாம் மறக்காமல் இருக்கிறதுக்கு, பெரியவங்களுக்கெல்லாம் வயசானவங்களுக்கெல்லாம் ஞாபக சக்தியாக இருக்கிறதுக்கு, மறதி வரும், அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக ஒரு கூட்டு எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: ஜீரகம் 1 ஸ்பூன், கடுகு உளுந்தம்பருப்பு, 4 காஞ்ச மிளகாய், அரை மூடி தேங்காய், ஜீரகம், கொஞ்சமாக பெருங்காயம், ஒரு பல் பூண்டு, 1/4 கிலோ அளவு வல்லாரக்கீரையை நல்லா கழுகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு வாணலில் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு உளுந்தம்பருப்பு தாளித்து தேங்காய், ஜீரகம், 4 வரமிளகாய் நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். கடுகும் ஜீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு காஞ்ச மிளகாய், சின்னதாக 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோடனே 2 மீடியம் சைஸ் தக்காளி, வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கினோடனே கட் பண்ணி வச்சுருக்க வல்லாரக்கீரை, நல்லா கழுவி கட் பண்ணி வச்சுருக்க வல்லாரக்கீரை ஒரு 5 நிமிஷம் 3 நிமிஷம் நல்லா வதக்கணும். கீரைக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக சர்க்கரை, 1/4 ஸ்பூன் சர்க்கரை. கீரை நிறம் மாறாமல் இருக்கிறதுக்காக 1/4 ஸ்பூன் சர்க்கரை. வெங்காயம், தக்காளி, வல்லாரக்கீரை எல்லாம் நல்லா வதங்கணும். தேங்காய், ஜீரகம், வரமிளகாய் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி அரைச்ச விடதை வதங்கிட்டு இருக்க கீரை, தக்காளி, வெங்காயத்தோடு போட்டு நல்லா கலந்து விடணும். கொஞ்சமாக மிக்சி ஜாரை கழுவி ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றணும்.
அரைச்ச தேங்காய் விழுது ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பருப்பு, ஒரு பல் பூண்டு, கொஞ்சமாக பெருங்காயம் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். குக்கரில் 2 விசில் விட்டு அதை அதோட மிக்ஸ் பண்ணணும். வெந்துட்டுருக்க கீரையோட பாசிப்பருப்பை மிக்ஸ் பண்ணணும். நல்லா எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆக விட்டு ஒரு 3 நிமிஷம் கொதிக்கணும். கீரையெல்லாம் நல்லா வெந்து நல்லா கொதிச்சிருச்சு. லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். நல்லா சூப்பரான வல்லாரக்கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.